வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் கிராம ஊராட்சி பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், வார்டு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் ஊராட்சி தலைவர் அடிப்படை வசதிகளை செய்து தரவில்லை என புகார் கூறி காலி குடங்களுடன் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் தென்காசி தாலுகா கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் கிராம ஊராட்சி பகுதியைச் சேர்ந்த பெண்கள், வார்டு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் காலி குடங்களுடன் திரண்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் புகார் மனு அளித்தனர். தங்கள் ஊராட்சியில் கடந்த ஒரு மாத காலமாக ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய அடிப்படை வசதிகளை வார்டுகளில் செய்து கொடுக்காமல் திட்டமிட்டு ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் மீது உள்ள வன்மம் காழ்ப்புணர்ச்சியால் ஊராட்சியில் உள்ள வார்டு பகுதிகளுக்கு முறையாக சரிவர குடிதண்ணீர் வழங்காமல் பொதுமக்களை வஞ்சித்து வருகிறார். குடிதண்ணீர் சரியாக வழங்காமல் மாதக்கணக்கில் குடிநீரின்றி பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றோம். மேலும் ஊராட்சியில் பணியாற்றும் தூய்மை காவலர்கள், துப்புரவு பணியாளர்களை, வாட்டர் டேங்க் ஆபரேட்டர்களை பணிகள் செய்ய விடாமல் ஊராட்சி மன்ற தலைவர் தீய உள்நோக்கத்தோடு தடுத்து வைத்துள்ளார். இதனால் ஆவுடையானூர் ஊராட்சி பகுதியில் சாக்கடை கழிவு நீரை வெளியேற்றாமல், குப்பை கழிவுகளை அகற்றப்படாமல் ஊராட்சியில் குப்பை கழிவுகள் வாறுகாலில் கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடுகள் ஏற்பட்டு பொதுமக்களுக்கு பலவித நோய் தொற்றுக்கள் ஏற்படும் ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தெருக்களில் உள்ள மின்விளக்குகள் சரிவர எரியவில்லை, தெருக்கள் இருள் சூழ்ந்த நிலையில் உள்ளது என பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக முன்வைத்து பெண்கள், வார்டு உறுப்பினர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு கல்யாண ராமசுப்பிரமணியன் அவர்களிடம் புகார் கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை உருவானதால் பாவூர் சத்திரம் காவல் நிலைய போலீசார் அங்கு அதிகாரிகளால் வரவழைக்கப்பட்டனர். பாவூர் சத்திரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் வேல்முருகன் மற்றும் சிறப்பு உதவி ஆய்வாளர் செந்தில் ராணி மற்றும் காவல்துறையினர் முற்றுகையிட்டு பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பொதுமக்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததால் ஏற்றுக்கொள்வதாக கூறினர். இதனை அடுத்து காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் பொதுமக்களின் கோரிக்கையை வலியுறுத்தினர். அதனை ஏற்றுக்கொண்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் பொதுமக்கள் முன்னிலையில் அளித்த புகார் மனுவுக்கு உரிய நடவடிக்கை விரைவாக எடுப்பதாக உறுதியளித்த பின்னர் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் ஊராட்சி ஒன்றிய அலுவலக பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான பதட்டமான சூழ்நிலை காணப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.